வணக்கம் நண்பர்களே, இது ட்ரோல் எயிட்டீன் தமிழ். எல்லோரையும் கட்சி வித்தியாசம் பார்க்காம பொறிச்சு எடுக்கிறது தான் நம்ம வேலை.
அதனால சேனலுக்கு வாங்க, வீடியோ பாருங்க, சிரிச்சுக்கிட்டே லைக்க தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல திட்டுங்க.
உளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியமிழ் புதுநிலவே, அன்பே அமுதே, அழகே உயிரே, இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே, பழரச சுவையே, மரகத மணியே, மாணிக்கச் சுடரே, மன்மத விளக்கே என்று அழைத்து பாராட்டி புகழ்ந்து பேசினாரே.
உளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவன் புதுநலமே, அன்ப அழக இன்பமே இனிய தென்றல, மரகதமணிய, மாணிக்க சுடர, மன்மத விளக்கு என்று இப்படி அழைப்பேன் தமிழே என்று தமிழ் தமிழ் என்று பேசினார்கள்.
நான் என்ன கலிங்கத்து பரணி படிக்காத காரிருளா, புறநானூறு தெரியாத புண்ணாக்கா, குதித்து பயந்தோட நான் என்ன குள்ள நரியா?
தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ் இருக்கிறதா? இல்லை.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
I love Chennai. நம்ம செஸ், நம்ம ஸ்கூலு, நம்ம டின்னவேலி, நம்ம ராம்நாடு. இது என்னது?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
கர்நாடகாவில் வாழக்கூடிய மக்கள் கன்னடர்கள், குஜராத்தில் வாழக்கூடிய குஜராத்திகள், பஞ்சாபில் வாழக்கூடிய மக்கள் சீக்கியர்கள். ஆனா தமிழ்நாட்டில் வாழ்ற நான் மட்டும் திராவிட. எப்படா எப்படா?
ஓ, இதான் அநியாயத்தை கண்டா பொங்குறதா?
தமிழ்நாட்டில் பாருங்களேன், வட இந்தியில கூட ரயில டிக்கெட் எடுக்கிறது இல்லை. ஏன்னா டிக்கெட் எடுக்காம வந்தா தமிழ்நாட்டில் பொழைச்சிக்கலாம்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
திராவிடமா தமிழ் தேசியமா என்று நிறுத்தி இருக்கிறோம். திராவிடத்துக்கு நேர் எதிரானது தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் ஒருபோதும் திராவிடம் ஆகாது. திராவிடம் ஒருபோதும் தமிழ் தேசியம் ஆகாது.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.